ஆனந்தமடைவீர் அன்றாடம் வாழ்வில் நிகழ்ச்சியை காண வந்திருப்பதற்காக நன்றி. சுதந்திரத்தை குறித்து நாம் பேசிக் கொண்டிருந்தோம். உங்களுக்கு தெரியும், சுதந்திரத்தின் விலை கடவுளுக்கு கீழ்ப்படிதலே ஆகும். சுதந்திரம் எல்லோருக்கும் கிடைக்கும், ஆனால் சுதந்திரமோ என்றும் இலவசமாக கிடைப்பதில்லை. தேவனுக்கு அவர் பங்கும் நமக்கு நம் பங்கும் உண்டு. உமக்கு கொடுப்பதற்காக இயேசு மரித்தாரே, அந்த வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்கும் பொருட்டு உங்கள் பங்கை ஆற்ற சித்தமாயிருங்கள். சுதந்திரம் இலவசமாய் கிடைப்பதில்லை என்னும் செய்தியை தொடரும்போது தயவு செய்து எங்களோடு இருங்கள். பிரசங்கி 12 வசனம் 13. யாவும் கேட்கப்பட்டது, காரியத்தின் கடைசியானது. சாலமோன் தன் வாழ்க்கையில் சந்தோஷித்திருக்க முடிந்ததையெல்லாம் முயன்ற பின்பே இதை எழுதுகிறார் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அனைத்தும் கேட்கப்பட்டது, காரியத்தின் கடைசியானது. தேவனுக்கு பயந்து அவரை அறிந்து துதித்து வணங்கிடு, அவர் கற்பனைகளை கைக்கொள். எல்லா மனுஷர் மேலும் விழுந்த கடமை இதுவே. அவர் ஆக்கத்தின் உண்மையான நோக்கம் தேவ கிருபையின் சித்தம். தேவ கிருபை என்பது அவர் தம் பிரசன்னமாகும். எனவே தேவ பிரசன்னத்தின் முழு முதற் காரணம் எதை செய்வது என்று நமக்கு கற்பிக்கவும் அதை செய்யும் ஆற்றலை அருளவுமே ஆகும். இருப்பினும் நம் விருப்பத்திற்கு இடமளிக்கிறார். நல்ல ஒழுக்கத்திற்கு கீழ்ப்படிதலே வேறாகும், சகல இன்பத்துக்கும் அடித்தளமாகும். சூரியனுக்கு கீழான அத்தனை அமைதியில்லா சூழ்நிலைக்கும் நிலைமைக்கும் ஒப்புரவாகும் ஒவ்வொரு மனிதரின் கடமையாகும். அந்த வசனத்தை கூர்ந்து கவனிக்க வேண்டும். அதுதான் ஒழுக்கத்தின் வேர் என்று கூறுகிறது. அதாவது கிறிஸ்துவின் பண்பு நம்மில் பெருக வேண்டுமானால் அதை அடையக்கூடிய ஒரே வழி தேவனுக்கு கீழ்ப்படிதலாகும். கர்த்தருக்கு கீழ்ப்படிதல் என்பது எளிதான காரியம் அல்ல. விடுதலைக்கு விலை கொடுக்க வேண்டும். உமக்கு மறுப்பும் தேவனுக்கு விருப்பம் சொல்லுதல் வேண்டும். சரீரமோ ஓலமிடத்தான் செய்யும். என் மேசையை கொஞ்சம் கொண்டு வர முடியுமா? கீழ்ப்படிதல் மனிதனின் தலையாய கடமை. என் ஜீவியத்தின் நோக்கம் என்ன? கடவுளுக்கு கீழ்ப்படிதல். என் கடமை என்ன? கடவுளுக்கு கீழ்ப்படிதல். என் வாழ்வை மேம்படுத்தப் போவது எது? கடவுளுக்கு கீழ்ப்படிதல். என்னை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப் போவது எது? கடவுளுக்கு கீழ்ப்படிதல். என் வாழ்வில் மகிழ்ச்சியை கொடுக்கப் போவது எது? தேவனுக்கு அடிபணிதல். ஆனால் வார்த்தையின்படி நாம் செய்ய விரும்பாத போது என்ன நடக்கிறது? என் எல்லை இதுவென்று அறிந்தும் இங்கு பத்திரமாக இருக்கையிலே என்ன நடக்கிறது? என் சரீரமோ துள்ளி எழுவேன் என்று அடம்பிடித்து கூறுமானால் என்னவாகும்?
கூடாது. எனக்கு உன்னுடைய உணர்வு குறித்து கவலை இல்லை, விருப்பம் குறித்து அக்கறை இல்லை, கருத்து குறித்து கரிசனம் இல்லை. துள்ளாதே என்று நான் என் சரீரத்துக்கு சொன்னால் இறைவனோடு நாம் இணைந்திருப்போம். உமக்கு சுதந்திரம் உண்டு. அந்த சுதந்திரத்தை தேவன்பால் செலுத்துவோமானால் மாம்சமும் உம்மை கட்டுப்படுத்த இயலாது. ஆனால் கிளர்ச்சி செய்யும். அந்த வேதனை உம்மை வாட்டும். சரீர வேதனையை நான் குறிப்பிடவில்லை. நான் சொல்வது ஓ. மேலும் ஒரு வார்த்தை பேச துடிக்கும் போது வாய்மூடி இருப்பது எவ்வளவு சிரமம் என்று எத்தனை பேர் அறிவார்கள்? வேதனையை வாய்விட்டு பேசுகிறோம். உண்மையில் தேவ் ஏதோ செய்யும் போது இனி நான் வீட்டில் இருப்பதில்லை என்று தீர்மானித்து என் மீதே வேதனை உற்றபோது தேவ் எனக்கு நல்லவராக இல்லை என்பதல்ல. பல இடங்களுக்கு அவர் என்னோடு கூட வருவார், என்னை அழைத்தும் செல்வார். எனவே அவர் ஞாயிறன்று கால்பந்தாட்டம் காண விரும்புவது அல்லது எதுவாக இருக்கட்டும், வேறு யாவற்றோடும் ஒப்பிடும்போது அது ஒன்றும் பெரிய பிரச்சனை அல்ல. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன் எப்போதும் என் இஷ்டப்படியே நடப்பேன். அடுத்தவர் சந்தோஷத்தை பற்றி அக்கறை கொள்ளவில்லை. என் சந்தோஷமே முக்கியமாக இருந்தது. முதலில் என்னை பற்றிய உண்மையை அறிய வேண்டியிருந்தது. இந்த தன்னிரக்க விஷயத்தில் கர்த்தர் என்னை குற்றப்படுத்தினார். அதை கைவிட துவங்கிய புதிதில் என் சரீரம் எளிதில் இணங்கவில்லை. சமயத்தில் ஒரு மணி நேரம் கூட வருத்தத்தோடு இருப்பேன். சரி கர்த்தாவே, உமக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று அறிவேன். ஆனால் நாளெல்லாம் நான் என்னை குறித்து வருந்தாமல் இப்போது காஃபியை மட்டும் குடித்து விடுகிறேன். அது எப்படி இருக்கிறது தெரியுமா? குழந்தையானது நிப்பிளை கைவிட முயற்சிப்பது போன்று உள்ளது. என் குழந்தைகளில் மூவர் நிப்பிள் வைத்திருந்தார்கள், ஒருவரிடம் இல்லை. அது எப்படி உள்ளது தெரியுமா? அவர்கள் அழுகிறார்கள். நீங்கள் எடுத்து விடுகிறீர்கள். இந்த காரியமும் அதேதான். நம் சரீரமானது எதற்காவது ஓலமிடும் பொழுதெல்லாம் அதன் தேவையை நிறைவேற்றினால் நீங்கள் ஒருபோதும் சுதந்திரமாக இருக்க முடியாது. யாராவது உங்கள் விருப்பம் போல் நடக்காத போதெல்லாம் எப்படி சொல்வது போல் என்னை காயப்படுத்துகிறீர்கள். உண்மையில் சிலருக்கு இது சரிப்பட்டு வராது, சிலருக்கு பெரிதாக வேண்டும். ஏனென்றால் உங்கள் பிரச்சனையே பெரியது. இதை விட பெருசா கூட இருக்கு, ஆனால் அது என் வாய்க்குள்ள போறதல்ல. நாங்கள் எங்கள் குழந்தைகளிடமிருந்து நிப்பிள்களை அகற்றிய புதிதில் அவர்களுடைய தொட்டில் எங்கள் படுக்கைக்கு அருகில் இருந்தது. நானோ தேவ் அந்த தரித்திரம் பிடிச்ச நிப்பிளை கொடுத்து தொலைங்க, நான் தூங்கணும் என்பேன். தேவோ இல்லை, வேண்டாம், இதை நாம சமாளிச்சாதான் வழிக்கு கொண்டு வர முடியும். அவர் கஷ்டங்களை அனுபவித்தவர், சமாளிப்போம் சாதிப்போம் என்பார். ஆனால் எனக்கோ அன்று நான் இதை பற்றி அறிந்திராமல் இப்போது புரிந்து உங்களுக்கு போதிக்கின்றேன். அவர் அப்போதே அதை தெரிந்திருந்தார். நான் அடுத்த நாள் வரை வேதனையை தள்ளி போட விரும்புவேன்.
நான் சொன்னது யாருக்கோ தேவைப்படுகிறது. தங்கள் வாழ்க்கையில் சிலவற்றை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சிலர் அறிவார்கள். தேவன் அது குறித்து எச்சரித்திருந்திருப்பார். நோக்கமோ அது போன்று வேறு ஏதோ. நீங்கள் அதை இன்னொரு நாள் வரை தள்ளி போடுகிறீர்கள். மாம்சமோ அதிகமாக ஊளையிடுகிறது. என் செய்தி எத்தனை பேருக்கு புரிகிறது? இந்த கூட்டத்திலேயே சிலர் தங்கள் நிப்பிள் விஷயத்தை விட்டொழிக்க வேண்டும். அதை நீங்கள் அப்படியே உறிஞ்சிய வண்ணம் தேவஸ்திரியாக விளங்க வேண்டும். நீங்கள் சொல்ல வேண்டும், வல்லவர் என்னில் வாசம் செய்வதால் செய்ய வேண்டியவற்றை நான் செய்ய முடியும். நான் எதை பெறுவதற்காக இயேசு மரித்தாரோ அந்த சுதந்திரத்தை நான் பெற்றாக வேண்டும். எந்த நரக பிசாசும் அதை திருடப் போவதில்லை. சுதந்திரம் சுதந்திரமாக இல்லை என்பதை நான் அறிவேன். இந்த அடிமைத்தனத்தில் இனியும் இராதிருக்க எந்த விலையையும் கொடுக்க நான் தயார். தன்னிரக்கம், எதிர்ப்பு, மறுத்து பேசாமை எதுவாக இருக்கட்டும், பட்டியல் முற்று பெறாது. நான் விட்டொழிக்க துவங்கிய ஆரம்பத்தில் தேவன் ஒவ்வொன்றாக எனக்கு தெளிய வைத்தார். 30 வருடமாக இது நடக்கின்றது. என்னுடைய வாழ்க்கையில் சுதந்திரம் மிக அமோகமாக உள்ளது. அது 30 ஆண்டு பயணத்தின் பயன். ஆனால் முதல் 5 ஆண்டுகள் ஒன்றுமே நடவாதது போல இருந்தது.
5 வருஷமா இதை செஞ்சுட்டு வரேன், ஆனா மாறினதாவே தெரியல. ஆனா மாறி இருந்தேன்.
எனக்கு அநேக பிரச்சனைகள் இருந்த காரணத்தால் அது எளிதில் உணர முடியவில்லை. இப்போது நான் திரும்பி பார்க்கின்றேன். அன்பு தேவனே, நான் முற்றிலும் மாறுபட்ட மனுஷி. உம்மிடம் உள்ளது என்னிடம் இல்லை என்று பொறாமைப்படாதிருப்பது என் சுதந்திரம். நான் கர்த்தரை நம்புகிறேன். நான் ஒன்றை பெற வேண்டும் என்று அவர் விரும்பினால் அதை கொடுப்பார். தேவ் பந்தாட்டத்திற்கு செல்ல விரும்பினால் நான் பதறாமல் இருப்பது என் சுதந்திரம். ஏனென்றால் என் சந்தோஷம் அவர் செய்கையால் மாறாது. என்றுமே நாம் நம் சந்தோஷத்தை பிறரில் தேடுகின்றோம். நாம் சந்தோஷமாக இருக்க தீர்மானிப்போமானால் சந்தோஷமாக இருப்போம். சந்தோஷமாக இருக்க தீர்மானிக்காவிட்டால் எதுவுமே உம்மை சந்தோஷப்படுத்த முடியாது. நன்றாகவே என்று போதிக்கிறேன் அல்லவா? யோவான் 15 சுத்தம் பண்ணுதல் குறித்து வேதம் எடுத்துரைக்கிறது. கர்த்தர் அவ்வப்போது இந்த கத்திரியில் ஒன்றை எடுப்பது, இங்கு வந்து இவற்றில் ஒன்றை எடுப்பது ஒன்றும் அவ்வளவு கெடுதல் இல்லை. அது ஒன்றும் நமக்கு பிரியமானதும் இல்லை. ஆனால் அதே சமயம் இதை அவர் எடுத்து வருவாரேயானால், ஓ இல்லை, வேண்டாம் கர்த்தாவே, அது மட்டும் வேண்டாம்.
பெரும்பாலான மரங்களில் சத்துறிஞ்சி கிளைகள் உண்டு. அவை அடியில் இருந்து முளைத்து அற்புதமாக இருக்கும். பிரச்சனை என்னவென்றால் அவை அங்கே இருத்தலாகாது. அற்புதம், ஆனால் திட்டத்தில் இடம்பெறவில்லை. சிலர் தங்கள் வாழ்க்கையில் சில அற்புதங்கள் பெறுகிறார்கள், ஆனால் அவை திட்டப்படியானதல்ல. அற்புதம் என்று நினைத்து வந்த உங்கள் எண்ணம் தேவனுக்கு விரோதமானது. அடிக்கடி நாம் நினைத்ததை சாதிப்பதற்காக கோவப்படுகிறோம், வென்று விட்டதாக நினைக்கிறோம், உண்மையில் தோற்று போனோம். தேவும் நானும் ஷாப்பிங் சென்றோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 28 ஆண்டுகளுக்கு முன்பு. அதன் பின் ஷாப்பிங்கே செல்லவில்லை என்பதல்ல, ஆனால் எனக்கு குறிப்பிட்ட ஒரு படம் தேவைப்பட்டது. நாங்கள் கிறிஸ்ட்வுட் மாலில் இருந்தோம். எனக்கு படம் ஒன்று தேவைப்பட்டது. அது அவருக்கு பிடிக்கவில்லை. அதனால் நான் எதையாவது விரும்பும் போதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவர் கூறினார், எனக்கு பிடிக்கல, ரெண்டு பேருக்குமே பிடிச்சது தென்படலையா? பிடிச்சிருக்கு. எனவே மாலை சிறிது சுற்றி வந்தோம். அவர் ஏதாவது சொல்வார், நானும். இறுதியில் அவர் கூறினார், என்ன தெரியுமா, வா அந்த படத்தை வாங்குவோம். உனக்கு அது அவ்வளவு முக்கியமானா அந்த படத்தை நம்ம வாங்குவோம், வா. எனவே சென்று படத்தை வாங்கினோம், விலை கொடுத்து வாங்கினோம். என்ன தெரியுமா, என் சரீரம் படத்தோடு நான் மாலை கடக்கையில் என்னுடைய சரீரமோ வேறு என்னவெல்லாம் அனுபவித்தேன் தெரியுமா? உள்ளுக்குள் நொடிந்து போனேன். தேவன் என்னிடம் என்ன கூறினார் தெரியுமா? அப்போது எனக்கு ஒரு பாடம் அது. நான் இப்போது சொல்வதை அறிந்திருக்கவில்லை. அவர் கூறினார், ஜெயித்து விட்டதாக நினைக்கிறாய், உண்மையில் மீண்டும் தோற்று போனாய். தன்னுடைய இஷ்டத்திற்கு ஆடுபவன் என்றுமே ஜெயிப்பதில்லை. பெரும்பாலும் பிறர் தங்கள் தேவையை அடையட்டும் என்று விட்டுக் கொடுக்கும் மனிதரே வெற்றியாளர் என்பேன். அவரே வெற்றி பெற்றவர். ஆனால் பாருங்கள், ஒழித்து கட்ட வேண்டியவை என் வாழ்வில் மிகுந்து இருந்தன. சிறு சிறு சத்துறிஞ்சி கிளைகள் நிறைந்திருந்தன. இந்த மரம் வெதும்பினால் என்ன? அந்த சத்துறிஞ்சிகள் மரத்தின் இதர பாகத்தின் உயிரையல்லவா உறிஞ்சுகிறது? சத்தான செடியோ சுத்தமாக்கப்பட வேண்டும். வேதம் கூறுகிறது, கனி கொடாவிடில் நீங்கள் அறுத்தெறியப்படுவீர்கள், கனி கொடுத்தால் அதி அற்புத கனிகளை கொடுக்கும்படி சுத்தமாக்கப்படுவீர்கள் என்று. எனவே கனி கொடுத்தாலும் கத்தரிப்பு, கொடாவிடிலும் கத்தரிப்பு, ஆக இரண்டுமே ஒன்று என்று கண்டேன். ஆதலால் துணிந்து சென்று கத்தரிப்புக்கு ஆளாகத்தான் வேண்டும்.
ரோமர் 8:29 கூறுகிறது, நாம் முன்குறிக்கப்பட்டுள்ளோம் என்று. சொல்லுங்கள், முன்குறிக்கப்பட்டுள்ளோம். நாம் இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன்குறிக்கப்பட்டுள்ளோம் என்று அது கூறுகிறது. ஒரு மண் பிண்டமாகவே நாம் வெளிப்படுகிறோம். கர்த்தர் கூடவே வந்து, என்ன செய்கிறாய்? ஓ, நிறுத்து, என்ன செய்கிறாய்? அது நல்லதல்ல, எனக்கு பிடிக்கல, என்ன செய்கிறாய்? ஆயத்தம். இது பரிதாபமான உதாரணம் தான். ஆயினும் இதுதான் இயேசுவின் சாயல் என்போம். இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி மனிதன் இங்கே. மன்னியும் கர்த்தாவை அவமதிக்க நினைக்கவில்லை. இப்போது நான் கிறிஸ்துவின் சாயலாக இருக்க முன்குறிக்கப்பட்டுள்ளேன். ஆனால் ஒரு பிரச்சனை, நான் தான் அதில் மிகுந்திருக்கிறேன். ஆகவே நமக்கு இது தேவைப்படாது ஜாய்ஸ், இதுவும் தேவைப்படாது. எங்கே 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 என் ஓ, நம் வாழ்வில் தேவன் தேவனாக இருக்க வேண்டும். இஷ்டம் போல நடக்க வீட்டுக்கு சென்று இன்னொரு நாள் போராட வேண்டாம். கூட்டம் முடிந்து வீடு திரும்பியதும் வீட்டோரை மாற்ற 25 புது வழிகளை காண முயற்சிக்க வேண்டாம். வீட்டுக்கு சென்றதும் ஏன் கடவுளை தொழுதும் ஜெபித்தும் கீழ்ப்படிந்தும் சந்தோஷித்தும் அன்பு செய்யக்கூடாது? என்ன தெரியுமா? உம்மிடம் உள்ளதை மக்கள் விரும்ப ஆரம்பிப்பார்கள். நீர் பெற்றுள்ள சமாதானம் குறித்து பொறாமை கொள்வார்கள். உம் சந்தோஷம் குறித்து பொறாமைப்படுவார்கள். ஏனென்றால் அப்போதுதான் நீர் விசுவாசிப்பதாக சொல்வதின் சாட்சியாக விளங்குவீர்கள். உங்களை மகிழ வைக்கும் பணியை பிறரிடம் விடுவதை நிறுத்துங்கள்.
நீங்கள் செலுத்த வேண்டிய விலை கீழ்ப்படிதல். நீங்கள் செலுத்த வேண்டிய விலை விலகிச் செல்ல மறுத்தல். அதை செயல்படுத்த வேண்டும். மீண்டும் செய்ய வேண்டும், மீண்டும் செய்ய வேண்டும், மீண்டும் செய்ய வேண்டும், மீண்டும் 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 செய்ய வேண்டும். அத்தகைய கடினமான காரியம் செய்யும் போதெல்லாம் உங்கள் சரீரம் முதலில் உரத்த சத்தம் எழுப்பும். அடுத்த முறை சற்று குறையும், அடுத்தடுத்து மேலும் குறையும். என்ன தெரியுமா? பந்தாட விரும்புவதாக நேற்றிரவு தேவ் என்னிடம் கூறிய போது உண்மையாக சொல்கிறேன், என் சரீரத்தில் சிறிதளவும் வலியே இல்லை. 20 ஆண்டுகள் பின்னோக்கி பார்க்கும்போது அத்தகைய ஒன்றுக்கு நாள் கணக்கில் நான் எனக்குள்ளேயே கொதித்திருப்பேன். அதுதான் அடிமைத்தனம். எல்லோர் செவியிலும் விழுகிறதா? அதுதான் அடிமைத்தனம். இப்போது பிறருடைய தீர்மானம் எதுவானாலும் நான் சுதந்திரமாக உள்ளேன், அது என்னை மருளச் செய்வது இல்லை. இன்று யாருக்கும் இது தேவைப்படுகிறது. இதை செய்தே நான் நொந்து சோர்ந்தேன். சரியானதை செய்தேன், சரியானதையே செய்தேன், சரியானதையே செய்தேன், சரியானதையே செய்தேன், சரியானது இன்னும் எனக்கு நிகழவே இல்லை. நான் தேவனை விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன், விசுவாசிக்கிறேன். மற்ற எல்லோரும் சாதிக்கும் போது எனக்கு மட்டும் ஒன்றும் நிகழாது கண்டு சோர்ந்து போனேன். உங்களுக்கு ஒரு அறிவுரை சொல்கிறேன், அதை மீண்டும் செய்யுங்கள். நான் கொடுக்கக்கூடிய சிறந்த பரிசுத்தாவியின் அறிவுரை அதுதான். அதை மீண்டும் செய்யுங்கள். சாத்தானின் முதுகை உடைக்கும் தருணம் இதுவாக இருக்கலாம். நீங்கள் சொல்ல வேண்டும், மேலும் ஒரு முறை அதை நான் செய்வேன், மேலும் ஒரு முறை ஆண்டவரை போற்றுவேன். கண்ணீர் முகத்தில் வழிந்தோட கரத்தை உயர்த்தி நான் ஆண்டவரை தொழுவேன். மேலும் ஒரு முறை செய்வேன், மேலும் ஒரு முறை, மேலும் ஒரு முறை செய்வேன், மேலும் ஒரு முறை செய்வேன், மேலும் ஒரு முறை செய்வேன், மேலும் மேலும் ஒரு முறை. திடீரென்று அணை உடைகிறது. தேவ வல்லமை உமது ஜீவனுக்குள் பாய்கிறது. அது நிறைவை அடைகிறது. மழை பெய்யும் என்ற ஆகாப்பிடம் எலியா கூறிய கதை எத்தனை பேருக்கு நினைவிருக்கிறது? கொடிய பஞ்சம் வந்தது. அவர் கூறினார் மழை பெய்யும் என்று. தேவ வார்த்தைப்படி அப்படி சொன்னார். யாதொரு மாற்றமும் அவருக்கு தென்படவே இல்லை. எனவே எலியா முகம் கவிழ்ந்து ஜெபிக்க துவங்கினார். தன் ஊழியனை கார்மேல் மலை உச்சிக்கு அனுப்பினார். மேலே சென்று மழையின் அறிகுறி தெரிகிறதா பார் என்றார். அவன் மேலே சென்று திரும்பி வந்தான். இல்லை, ஒன்றையும் காணோம். எலியா கூறினார், மீண்டும் செல்.
எலியா, நீர் தேவ மனிதன் என்று அறிவேன், ஆனால் இம்முறை பலிக்கவில்லை. அங்கே மழைக்கான அறிகுறி துளியும் இல்லை. எலியா கூறினார், மீண்டும் செல். அவன் 7 முறை அம்மலை மேல் ஏறி அங்கு இல்லாததொன்றை காண வேண்டியிருந்தது. இறுதியாக திரும்பி வந்து அதிகம் தென்படவில்லை, ஆனால் கையளவு ஒரே ஒரு சிறிய மேகம் தெரிகிறது என்று கூறினார். எலியா துள்ளி குதித்தார், ஆர்ப்பரித்தார், மழை பெய்ய ஆரம்பித்து விட்டது. என்ன தெரியுமா? உங்களில் சிலர் சொல்ல முடியாத வேதனையில் இருக்கின்றீர்கள். கலங்காதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் கையளவு மேகம் உள்ளது. தேவ அசைவாடுதலின் அறிகுறி அங்கே உள்ளது. அதை நீங்கள் காண்பது கூட இல்லை, ஏனென்றால் அந்த அளவுக்கு எதிர்மறை உணர்வு கொண்டுள்ளீர்கள். இவ்வார இறுதியில் விசுவாசத்தில் நாம் எழ வேண்டும். தேவன் செய்வதை காண துவங்கவும் செய்யாததை குறித்து முணுமுணுப்பதை நிறுத்தவும் வேண்டும். ஓ தேவனே, நீங்கள் நரகம் போக போவதில்லை. அதுவே நற்செய்தி. இயேசு கீழ்வானத்தை பிளக்கும் போது நீங்கள் பயந்து நடுங்கப் போவது இல்லை. நீங்கள் சொல்வீர்கள், ஆம், ஹல்லேலூயா. ஓ, எரேமியாவில் வேறொரு கதை உண்டு. அதை எடுத்து வாசிக்க விருப்பம்தான், ஆனால் நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. எனினும் அதை பற்றி சொல்ல விரும்புகிறேன். அதை எரேமியா 36 காணலாம். எரேமியா தன் உதவியாளர் பாருக்கிடம் மிக நீண்டதொரு தீர்க்க தரிசனம் எடுத்துரைத்தார். அவன் அதை ஒரு புஸ்தக சுருளில் மை இறகினால் சிரத்தையோடு எழுதினான். எழுதி முடிக்க மாதங்கள் பிடித்திருக்கும். அவர்களிடம் கம்ப்யூட்டரும் டைப்ரைட்டரும் பால் பாயிண்ட் பென்னும் இல்லை. அது முடிக்கப்பட்டது. அது ராஜாவுக்கான எச்சரிக்கையாகும். அது ராஜாவிடம் எடுத்துச் செல்லப்பட்டு வாசிக்கப்பட்டது. ஒவ்வொரு பத்தியும் அல்லது 2-3 பத்திகள் வாசிக்கப்பட்டதும் அவர் கத்தி ஒன்றை எடுத்து அவைகளை வெட்டி நெருப்பில் வீசுவார். ஏனென்றால் தேவனுக்கு அவர் செவி சாய்க்க விரும்பவில்லை. என் வாழ்க்கையில் தேவனுக்கு நான் செவி சாய்க்க விரும்பாத தருணங்கள் இருந்ததுண்டு. அதனால் அவர் வாய் மூடவில்லை. இறுதியில் தீர்க்க தரிசனம் முழுவதும் நெருப்பில் வீசப்பட்டது. ராஜாவுக்கு தீர்க்க தரிசனம் வாசித்த மனிதர் எரேமியாவிடம் திரும்பி வந்து மனம் உடைந்து, என்ன அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு, எச்சரிக்கையை எடுத்துக்க மாட்டேங்கிறாரு, தீர்க்க தரிசனத்தை எரித்து போட்டார், நம்மோட மாதக்கணக்கான வேலை எரித்து நாசமாக்கப்பட்டது என்றார். ஆகவே அவர்கள் ஆண்டவரிடம் சென்று, கர்த்தாவே, நாங்கள் என்ன செய்யட்டும் என்றனர். தேவன் என்ன கூறினார் தெரியுமா? மீண்டும் எழுது.
ஓ, அதில் நான் நிறைய கற்றேன். சில மாதங்களுக்கு முன் மிக மோசமான சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டது. அதில் இருந்தது சுமார் எத்தனை ஆயிரம் வார்த்தை என்று இப்போது நினைவில்லை. 18,000மோ 28,000மோ ஒரு புத்தகத்திற்காக எழுதப்பட்டது. அடுத்த குளிர்கால பெண்கள் மாநாட்டில் வெளியாகும் நம்பகப் பெண் குறித்த புத்தகம் அது. என்னமோ ஆயிற்று. என் கம்ப்யூட்டரில் ஏதோ சிக்கல், எல்லாம் அழிந்தது. திரும்ப பெற முடியவில்லை, மீட்க முடியவில்லை. எல்லா நிகழ்ச்சியும் புரட்டி பார்த்தோம், ஆனால் அது அழிந்தது, அழிந்தது, அழிந்தது. ஒரு வாரம் நான் பார்க்கும் எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டே இருந்தேன். அது குறித்து முணுமுணுத்தும் முறையிட்டும் வந்தேன். தேவ குரலாக விளங்கும் என் கணவரோ மீண்டும் கூறினார், இது குறித்து நீ போதிய மட்டும் கூறிவிட்டாய் என்று நினைக்கின்றேன். ஆக எனக்கு தெரிந்தவரை ஒரே ஒரு வழிதான் உண்டு, திரும்ப செய். என் சரீரமோ என் எழுத்துக்களை இழக்க நான் விரும்பவில்லை, அதை மீண்டும் செய்ய விரும்பவில்லை. ஆனால் ஒரு வழி மட்டுமே இருந்தது, கைவிடுவது, அதை திரும்பச் செய்வது. என்ன தெரியுமா? இன்று சிலருக்கு அது மட்டுமே வழி. ஏனென்றால் யாராவது வந்து உங்கள் ஜீவியத்தின் மீது மந்திர கையை அசைக்கவோ, யாரோ ஒரு தீர்க்கதரிசி பட்டணத்தில் பிரவேசித்து உமக்கு தீர்க்க தரிசனம் கூறவோ காத்திருப்பீரானால் அவை யாவும் காற்றில் பறந்து போகும். இதோ என் அறிவுரை. இதுவரை உமக்கு விடியவில்லையானால் கர்த்தர் சொன்னதையெல்லாம் திரும்ப செய். தேவன் நீண்ட நாள் கேட்காவிட்டால் சென்ற முறை அவர் என்ன கூறினாரோ அதையே தொடர்ந்து செய். ஒருவேளை நீங்கள் எல்லோரும் நினைக்கின்றீர்கள், கர்த்தர் ஏதோ என்னிடம் பேசிக்கொண்டே இருக்கிறார், காலைதோறும் பரலோகம் திறக்கிறது, அவர் சொல்ல நான் எழுதுகிறேன் என்று. என்ன தெரியுமா? சில சமயம் பல மாதங்கள் கூட ஆகும். சில சமயங்களில் ஒரு வருடமோ 2 வருடமோ ஆகும். கர்த்தர் குறிப்பாக என்னிடம் எதையும் சொன்னதாக தெரியவில்லை. நான், தேவனே, நீர் நீண்ட நாளாக என்னிடம் பேசவில்லை, நான் என்ன செய்ய வேண்டும் என்றேன். அவர் கூறினார், சென்ற முறை நான் சொன்னதையே தொடர்ந்து செய் என்று. ஓ, என்னால் முடியும். செய். தேவன் எதை செய்ய சொல்லியிருந்தாலும் செய். திரும்பச் செய், திரும்பச் செய், திரும்பச் செய், திரும்ப திரும்பச் செய். என்ன தெரியுமா? சாத்தானை வெற்றி காணும் மக்கள் நீங்கள். என் சாட்சி என்ன தெரியுமா? அது உங்கள் சாட்சியாகவும் இருக்கக்கூடும். இதோ என் சாட்சி, நான் இங்கேயே இருக்கிறேன். ஆமென். இன்னும் இங்கேயே இருக்கிறேன், வேறு எங்கும் செல்லவில்லை. என்னை விட பிடிவாதம் மிகுந்த ஒருவரை சாத்தான் சந்தித்தது இல்லை.
நான் சொன்னபடி விடுதலை என்பது சுய கட்டுப்பாடு, தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படிதல். விடுதலை இலவசம் அல்ல, ஆனால் அதற்கு நாம் எந்த கிரயமும் செலுத்தலாம். எனவே உங்களை மீண்டும் ஒருமுறை கெஞ்சுகின்றேன், உங்கள் பங்கை கட்டாயம் செய்யுங்கள். ஏனென்றால் தேவன் தன் பங்கை செய்ய தவறமாட்டார். நான் உங்களிடம் இதை சொல்ல மிக விரும்புகிறேன். நம்மால் முடிந்ததை நாம் செய்யும் போது நம்மால் முடியாததை தேவன் செய்வார்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.